தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கப் போவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
கண்டி அஸ்கிரிய பீடாதிபதியை தரிசனம் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ පාලනය යටතේ එහෙම චෝදනා ඒවට ඉලක්ක වුණොත්, යම් කිසි වැරදි කරොත් අපි ඒවට ක්‍රියාත්මක වෙනවා.
எங்கள் ஆட்சியில் யாரேனும் குற்றம் சாட்டப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே நேர்மறையான மாற்றங்களை செய்து வருகிறோம். இதுபோன்ற மாற்றங்கள் தொடரும். குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் சிலர் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்திற்கு முன்னதாக உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள பல அதிகாரிகள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. தற்போது வெளியில் இருந்து அரசு அதிகாரிகளை கொண்டு வருவதற்கு முடியாது. எனவே தற்போது உள்ள அதிகாரிகளை கொண்டு முகாமைத்துவம் செய்து நாம் கடமைகளை முன்னெடுத்து வருகிறோம். எவ்வாறாயினும் குறித்த அதிகாரிகள் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பு என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.